சிவார்ப்பணம். நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவங்கள், நம்ம முன்னோர்களோட பாவங்கள் தீரணும் அப்படின்னா திருக்கார்த்திக்கு முதல் நாள் மாலை பரணி நட்சத்திரம் இருக்கிற நேரத்தில் மாலை 6:30 மணிக்கு வீட்டில் 5 அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபமேற்றி வழிபடணும். பூஜை ரூமில் 5 விளக்கு ஒரு தாம்பூலத்தில் வச்சிருங்க. வாசக்காலில் 2, வீட்டுக்கு பின்பக்க வாசல்ல இருந்தால் அதுக்கு 2 தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை தீபம் வேணால் வச்சுக்கலாம். பரணி நட்சத்திரம் யமதர்ம ராஜாவோட நட்சத்திரம். அதனால நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம செஞ்ச பாவங்கள் நம்மளை விட்டு தூர விலகும். பரணிதீபம் நம்மளோட பாவங்களை மட்டும் இல்லாத நமக்கு முன்னாடி இருந்த 3 தலைமுறையினரோட பாவத்தையும் போக்கி நம்மளோட முன்னோர்களுக்கு நற்கதியை வழங்கக்கூடியது. யமதர்மராஜா மகிழ்ந்து ஆசி வழங்குறதுனால நமக்கு பித்ரு தோஷம் பித்ரு சாபம் இருந்தாலும் நம்மளை விட்டு தூர விலகும். பரணிதீபம் வீட்டில் ஏற்றி எல்லா நலமும் வளமும் நமக்கு யமதர்மராஜா வழங்குவார். சிவார்ப்பணம்.